பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில dhanusu rasi நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது நீ இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். dhanusu rasi அப்படின்னாவே ஏதாவது ஒரு பெரிய இலக்கை நோக்கி தான் பயணம் பண்ணிட்டு இருப்பீங்க. பார்க்கறதுக்கு என்னவோ ரொம்ப சாதாரணமா இருப்பீங்க. ஆனா நம்மளால முடியாதது எதுவுமே இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்க. நம்ம எவ்வளவு எளிமையாக இருந்தாலும் முன்னேறுவதற்கான வழியை பார்த்தோம்னா நம்மளும் வாழ்க்கையில உயரலாம் அப்படிங்கிறத நிறைய பேருக்கு நிரூபிச்சு காட்டி இருப்பீங்க. ஆனா உங்களை வெறுக்கிறதுக்கே ஒரு கூட்டம் இருக்கும் இல்லையா? உங்களை வெறுக்கிறதுக்கு ஒரு சில ஜென்மங்கள் இருக்கும் இல்லையா? அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்க ஏதோ தப்பு பண்ணி தான் மேல வந்த மாதிரி அடையாளப்படுத்திடுவாங்க. பட் அவங்களுக்கு நீங்க எக்ஸ்பிளைன் பண்ற அவசியமும் இல்லை, அதை பத்தி நீங்க பெருசா கன்சிடரும் பண்ண மாட்டீங்க. டே எனக்கு தெரியும் நான் நேர்மையான வழியில இருக்கேனா இல்லையான்னு, உனக்கு தேவையில்லாம நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும், நீ என்னை ஒத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிட்டே இருப்பீங்க. நீங்க மனசாட்சிக்கு விரோதமான காரியங்களை ஒருபோதும் செய்ய மாட்டீங்க. அதே மாதிரி வானத்துல கோட்டை கட்டி உட்காரணும்னு நினைப்பீங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. பொதுவா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் நீங்க சாதுவானவங்க அப்படின்னு. ஆனா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயத்த அவங்க பார்த்தாங்க அப்படின்னா வியப்படைஞ்சிருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய எண்ணமும் செயல்பாடும் உயர்வா இருக்கும். நீங்க சாதனையாளர் அப்படிங்கிறத உங்ககிட்ட பழகுனா மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய செயல்பாடு பயன் கொடுக்கணுங்கிறதுல உறுதியா இருப்பீங்க. மனசுல பட்டதை மறைக்காம அப்படியே பேசக்கூடிய நீங்க பாதிக்கப்பட்டவங்களுடைய துன்பத்துல பங்கெடுத்துக்கவும் செய்வீங்க. பெரியவர் குணமே தலைமை தாங்குற குணம்தான். மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக வாழக்கூடிய, திட்டம் தீட்டி செயல்படக்கூடியவங்க, நினைச்சதை சாதிக்கக்கூடியவங்க. குறிப்பா இவங்களுடைய திறமை அப்படிங்கிறது அபரிவிதமானது. குறிக்கோள் மட்டுமே எப்பவுமே இவங்க கண்ணுக்கு தெரியும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நானா செதுக்குனதுடான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு dhanusu rasi அவங்களுடைய வாழ்க்கையை அவங்களே திட்டம் தீட்டி படிப்படியா முன்னேறி இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில நிக்கிறதுக்கான காரண கர்த்தா அவங்களே. ஓகேங்களா?
அவங்களே அவங்கள பட்டையை தீட்டிப்பாங்க. இவங்களுடைய செயல்பாடுக்கும் இவங்களுடைய தோற்றத்திற்கும் சம்பந்தமே இருக்காது. ஒரு சின்ன விஷயம் சொல்லுனா கூட சரிங்க, அதுல ஆதி முதல் அந்தம் வரை அது அப்படிதான் இதை இப்படிதான்னு சொல்லிட்டு அவ்வளவு அழகா வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடியவங்க, அதனுடைய செயல்பாடுகளை அவுட்புட் எடுக்கக்கூடியவங்க. dhanusu rasi பார்த்து யாரும் வியக்காத ஆட்களே கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கையில ஏதோ பெரிய விஷயம் ஒன்று நடப்பதற்கு முன்பு இந்த 5 அறிகுறிகள் முன்கூட்டியே நிச்சயமா உங்களுக்கு தெரிய தொடங்கும். அந்த அடிப்படையில தான் டிசம்பர் இறுதிக்குள்ள ஒரு பெரிய விஷயம் ஒன்று நடக்க போகுது. இந்த ஆண்டு 2025 கடைசி உங்க வாழ்க்கை பாதையில ஒரு மகத்தான திருப்பு முனையை கொண்டு வரப்போகுது. புதிய சிந்தனைகள், தகவல் தொடர்பு மற்றும் தொழில் வெற்றியை உறுதிப்படுத்த போகும் நேரம் இது. இந்த 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே பலர் எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்காததாலும் பலவிதமான மன உளைச்சல்களையும் நிதி நெருக்கடிகளையும் சந்திச்சிருக்கலாம். சிலருக்கு பேச்சாலும் தவறான புரிதலாலும் உறவுகளில் தேவையற்ற சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் அறிவாற்றலுடனும் துரித சிந்தனையுடனும் உழைத்திருந்தால் அந்த உழைப்பின் பலன்களை அறுவடை செய்யும் நேரம் இப்போது வந்துவிட்டது. இதுவரை நிறைவேறாமல் இருக்கும் கனவுகள் இவை அனைத்தும் இப்போது கிரகங்களின் துணையோடு சாத்தியமாக போகுதுங்க. நீங்கள் இந்த இறுதி நாட்களை வீணாக்காமல் விழிப்புடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் 100% வெற்றி நிச்சயம். இந்த கணிப்புகள் அனைத்தும் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை வைத்து துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லியிருக்கேன். 5 முக்கிய அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது சொல்ல போறேங்க. இந்த நல்ல அறிகுறிகளை எப்படி புரிந்து கொள்வது என்று தெரியாமல் பலர் குழப்பம் அடைகின்றனர். உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையிலேயே இந்த 2025 இறுதிக்குள்ள உங்கள் வாழ்வில் நுழைய போகும் அந்த 5 அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது விளக்கப் போகிறேன். dhanusu ராசிக்காரங்களுக்கு மிகவும் அழகான வடிவில் செயல்பட தொடங்கும் முதல் அறிகுறி இதுதாங்க. முதல் அறிகுறி இது டிசம்பர் மாதம் முடிவதற்குள் dhanusu ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கிறது. கடந்த காலத்துல உங்களுக்கு கை கொடுக்காத அதிர்ஷ்டம் இப்பொழுது செயல்படுவதை பார்ப்பீங்க. இதுவரை தடைபட்டு நின்ற உங்கள் வேலைகள் மீண்டும் ஆரம்பிக்கும். உழைப்பின் அடிப்படையில் உங்களுக்கு பலன்கள் கிடைக்காமல் இருந்திருக்கும். முடிவிற்கும் வேலைகள் தடைகள் ஏற்பட்டு அதிர்ஷ்டம் எனக்கு துணை நிற்கவில்லை அப்படிங்கிற ஒரு உணர்வு மீண்டும் மீண்டும் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். கடினமாக உழைக்காதவர்கள் யாரும் இல்லை. ஒரு ரிக்ஷா ஓட்டுநரும் கூட உழைக்கிறார். ஆனால் அதிர்ஷ்டம் துணையாக இருக்கும் போதுதான் ஒரு தனிநபர் சிறந்து விளங்குகிறார். இது போன்ற முதல் அறிகுறியை டிசம்பர் மாதம் முடிவதற்குள் dhanusu ராசிக்காரர்களாகிய நீங்கள் நிச்சயமாக காண்பீங்க. உண்மைக்கு நிரூபணம் தேவையில்லை. உங்கள் அதிர்ஷ்டம் காரணி முழுமையாக உங்களுக்கு செயல்படுவதை காண்பீங்க. இரண்டாவது அறிகுறி இது dhanusu ராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகும் மிக முக்கியமான மற்றும் சிறப்பான நிலையை குறிக்கும் அறிகுறியாகும். பொருளாதார ரீதியாக உங்களுக்கு ஏற்பட்ட அனைத்து தடைகளும் நீங்கும். உங்கள் பணம் எங்காவது முடங்கி கிடந்தால் அல்லது யாருடனாவது கொடுக்கல் வாங்கல் தொடர்பான சிக்கல்கள் இருந்தால் அது தினமும் இன்று நாளை என்று தள்ளி போய் கொண்டிருந்தால் அல்லது பணம் உங்களிடம் வந்தாலும் அது எங்கே போகிறது என்று புரியாமல் இருந்தால் உங்கள் வங்கி கணக்கு தொடர்ந்து குறைந்த நிலையில் இருந்தால் இப்போது பாருங்கள், இப்போது முதல் டிசம்பர் வரையிலான காலப்பகுதியில பொருளாதாரம் தொடர்பான உங்கள் தடைப்பட்ட அனைத்து வேலைகளும் நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக வர காத்திருக்கின்றன. உங்கள் வங்கி கணக்கு நிலை படிப்படியாக வலுவடைவதை காண்பீங்க. தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு முடிவடையும். உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்தினருக்கோ ஆரோக்கியம் தொடர்பான மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு கொண்டிருந்தால் அவை முடிவுக்கு வரும். உங்கள் பொருளாதார நிலை வலுப்பெறுவதை காண்பீங்க. மூன்றாவது அறிகுறி, இது dhanusu ராசிக்காரங்களுக்கு மிகவும் நல்ல விதத்துல செயல்படுவதை காட்டும். கடந்த காலத்துல உங்கள் பேச்சின் மதிப்போ எங்கோ தொலைந்து போயிருந்தது. மக்கள் உங்கள் பேச்சை கவனிக்காமல் இருந்திருக்கலாம், உங்கள் பேச்சை புறக்கணித்திருக்கலாம், பல சூழல்கள்ல உங்களை பேச்சை கேலிக்குறியாக்கி ஒன்றாக எடுத்துக்கொண்டிருக்கலாம், உங்கள் பேச்சை கேலிக்குரியதாக எடுத்திருக்கலாம்ங்க. ஆனா இப்போது பாருங்கள், உங்கள் பேச்சின் மதிப்பு மற்றும் ஆதிக்கம் சமூகம், குடும்பம் மற்றும் பணியிடத்துல நன்றாக காணப்படும். இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக வர வர மக்கள் உங்கள் பேச்சை கேட்க தொடங்குவாங்க, உங்கள் பேச்சிற்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த மூன்றாவது அறிகுறியை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உணர்வீர்கள். உண்மைக்கு நிரூபணம் தேவையில்லை. இந்த காலம்தான் சமூகம், குடும்பம் ஆகியவற்றில் உங்களுக்கு புகழையும் கௌரவத்தையும் மதிப்பையும் பெற்றுத்தரும். நான்காவது அறிகுறி, இது dhanusu ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல நிலையை காட்டும். பொது மக்களிடையே உங்களுக்கு புகழும் கௌரவமும் மதிப்பும் கிடைக்கும். பெற்றோர் வழி சொத்து தொடர்பான ஏதேனும் சர்ச்சைக்குரிய சூழல் இருந்தால் அது முடிவுக்கு வரும். நீங்கள் நிலம், வீடு, வாகனம் போன்ற பாவதீக வசதிகளை வாங்க விரும்பினால், ஆனால் கடந்த காலத்தில் ஏதோ ஒரு காரணத்தால் தாமதம் ஏற்பட்டிருந்தால் இப்பொழுது பாருங்கள், இந்த ஆண்டின் இறுதிக்குள்ள உங்கள் பாவதீக வசதிகளின் நிலையில ஒரு நல்ல வளர்ச்சி இருப்பதை காண்பீங்க. மேலும் நீங்கள் ஏதாவது ஒரு கற்றல் செயல்முறையை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தால், இந்த கோர்ஸை படித்தால் நான் என்னை மேம்படுத்திக் கொள்ள முடியும் என்று நினைத்தால், அல்லது நீங்கள் உயர்கல்வியை பெற விரும்பினால், ஆனால் கடந்த காலத்தில் ஏதோ ஒரு காரணத்தால் அதில் தாமதம் ஏற்பட்டிருந்தால் இப்பொழுது பாருங்கள், உங்கள் கற்றல் செயல்முறை மிகச் சிறப்பாக செயல்பட தொடங்கும். கற்றல் சிறப்பாக செயல்படும் பொழுது அதை பின்தொடர்ந்து வருவதனால வருமானம் இப்போது முதல் டிசம்பர் வரையிலான காலப்பகுதியில நீங்கள் கற்றுக்கொண்ட அனைத்தும் உங்க வாழ்நாள் முழுவதும் வருமானத்தை கொடுக்கும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஐந்தாவது மற்றும் மிக முக்கியமான அறிகுறி, ஒவ்வொருவருக்கும் தங்கள் வாழ்க்கையில தேவைப்படும் ஒன்று மன அமைதி. இப்போது உங்களுக்கு சனியின் பாதிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அதன் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் மன அழுத்தம் நீடிக்கிறது. கவலை, மனச்சோர்வு போன்ற சூழல்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நடக்குமா நடக்காதா, இதை செய்யலாமா வேண்டாமா என்ற மன அழுத்தம் உங்களை சுற்றி கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலிருந்து வெளியேறி பாருங்கள். உங்க மனம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் தடைகளை சந்தித்துக் கொண்டிருந்த வேலைகள் படிப்படியாக முடிவுக்கு வரும். உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப பலன்கள் உங்களுக்கு கிடைக்க தொடங்கும். நான் சொன்னது போல சமூகம், குடும்பம் மற்றும் பொது மக்களிடையே உங்களுக்கு புகழும் கௌரவமும் மதிப்பும் இருக்கும். எனவே உங்கள் மனநிலையை வலுவாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியமும் மிகச்சிறந்த விதத்தில் செயல்படுவதை காண்பீங்க. மேலும் உங்கள் காதல் உறவு நிலைமையும் மிகவும் இனிமையாக இருக்க போகுதுங்க.
உங்கள் துணையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவில் ஒரு புதிய நம்பிக்கை மலரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் வலு பெறுகின்றன. உங்கள் உறவில் இருந்த குழப்பங்கள் நீங்கி நல்லிணக்கம் நீடிக்க போகுது. இதே போல் உங்கள் இல்லற வாழ்வில், அதாவது கணவன் மனைவி உறவில் நீடித்த சண்டை சச்சரவுகள் இருந்து வந்தால் டிசம்பர் தொடக்கத்திலிருந்து குறைய ஆரம்பிக்கும். சிறிய சிறிய விஷயங்களுக்காக வீட்டில் உருவாகும் குடும்ப பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட ஈகோ பிரச்சனைகள் மற்றும் மனக்கசப்புகள் நீங்கி நீங்கள் ஒருவரை ஒருவர் சரியாக புரிந்து கொள்ளும் சூழல் உருவாகும். வீட்டில் ஏற்பட்டிருந்த சச்சரவுகள் நீங்கி மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த ஒரு நல்ல குடும்ப சூழல் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் உருவாகும். உண்மைக்கு நிரூபணம் தேவையில்லை. இப்பொழுது முதல் டிசம்பர் வரையிலான காலகட்டத்தில் இந்த 5 அறிகுறிகளும் உங்கள் வாழ்க்கையில நுழைய போகுதுங்க. இவற்றின் அனுபவத்தை நீங்கள் நிச்சயமாக உணருங்கள். ஏனெனில் நல்ல நேரம் தொடங்குகிறது என்பதை எப்படி அறிவது என்று மக்கள் அடிக்கடி கேட்கிறாங்க. இந்த 5 அறிகுறிகளிலும் ஏதேனும் ஒன்று முதலில் உங்க வாழ்க்கையில நுழைய ஆரம்பித்தால் மற்ற 4 அறிகுறிகளும் உங்கள் வாழ்க்கையில நுழைய போகின்றன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தனுசு ராசிக்காரங்களே, 2025 முடிவும் 2026 தொடக்கமும் உங்களுக்கு அதிர்ஷ்டம், நம்பிக்கை, புதிய ஆரம்பத்தை தரும் நேரம். நீங்கள் எப்பொழுதும் உயர்ந்த இலக்குகளை நோக்கி செல்லும் ராசி. இப்போது அதற்கான வாய்ப்புகள் உங்கள் கதவை திறக்கப் போகின்றன. ஆனால் சில நேரங்களில் தாமதம், பொறுமை இழப்பு அல்லது உற்சாகம் குறைவு உங்களை தள்ளி நிறுத்தலாம். அதை சமநிலைப்படுத்த உங்கள் ராசி அதிபதியான குரு பகவானுடைய அருளை பெறுவது அவசியம். பரிகாரம் 1, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தர்ஷாமூர்த்தி அல்லது குரு பகவான வழிபாடு செய்யுங்க. மஞ்சள் நிற ஆடை அணிந்து மஞ்சள் பூ, கடலை பருப்பு அல்லது வாழைப்பழத்தை நெய்வேத்தியமா வைங்க. ஓம் பிரகஸ்பதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை 11 முறை சொல்லுங்க. இது குருவின் அருளால் அறிவும் அதிர்ஷ்டமும் சேருங்க. பரிகாரம் 2, குரு கருணை பெற ஒவ்வொரு வியாழக்கிழமைகளில் எளிய மாணவர்களுக்கு கல்வி உதவி அல்லது புத்தகம் தானம் செய்யுங்க. அது உங்களின் நட்பெயரையும் தொழில் வளர்ச்சியும் மேம்படுத்தும். பரிகாரம் 3, வியாழக்கிழமைகள்ல உப்பு, மாமிசம் போன்ற உணவுகளை தவிர்த்து விடுங்க. இது குருவின் சக்தியை தூய்மையாக வைத்திருக்கும். பரிகாரம் 4, தினமும் காலையில சிறிது நேரம் ஓம் நமோ நாராயணா என்று ஜெபியுங்கள். இது குருவின் ஆன்மீக சக்தியை உங்களுக்குள்ள எழுப்பும். இந்த பரிகாரங்களை நம்பிக்கையுடன் செய்தால் 2025 முடிவும் 2026 தொடக்கமும் உங்களுக்கு அதிர்ஷ்டம், உயர்வு, குடும்ப அமைதி தரும் காலமாக மாறும். குரு பகவானின் அருளால் உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாகட்டும். இந்த 5 அறிகுறிகளை புரிந்து கொண்டு வரப்போகும் 2026ஆம் ஆண்டை சிறந்த முறையில பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் அனைத்து விருப்பங்களும் இறைவன் அருளால் பூர்த்தியாகட்டும். dhanusu rasi மற்றும் dhanusu லக்னத்தினருக்கு ராசியின் அதிபதியான குரு பகவான் வக்ரமாக போறாருங்க. உச்சம் பெற்ற கிரகம் வக்ரகதி அடையும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய தேவைகள், குடும்ப தேவைகள், சுய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். உங்கள் ஆரோக்கியம், உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காக சிகிச்சைகளை செய்து கொள்வது நல்லது.
குரு பார்வை இரண்டாம் இடத்துல பார்ப்பதால் தனவரவு, பொருளாதாரம் நன்றாக இருக்கும். நீங்கள் செய்யும் சனி வக்ர நிவர்த்தியாவதால் முழுக்க முழுக்க யோகங்களை வாரி வழங்குவாருங்க. செல்வத்தை அள்ளி கொடுப்பார். பணம், பொருளாதாரம், வெற்றி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் சனி வக்ரமில்லாத ஜாதகத்துக்கு மீண்டும் யோகத்தை உண்டாக்கும். 5 12ஆம் அதிபதியானவர் 12ஆம் இடத்திலேயே இருக்கிறார். குரு பார்வையில் இருப்பதால் குலதெய்வத்தின் அருள் முழுமையாக கிடைக்கும். இதனால் குழந்தைகளின் தேவை, குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. வெளிநாட்டு வேலை கிடைக்கும். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு ஏற்படும். பயணங்கள் செய்வீங்க. கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். உடம்பில் இருந்த வலிகள் அனைத்தும் நீங்கும். சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சத்துடன் அமர்ந்திருக்கிறாருங்க. இது மிகப்பெரிய யோகமாகவும் லாபத்தை அள்ளி கொடுப்பாங்க. உங்களுடைய கடன்களை எல்லாம் அடைக்கும் வாய்ப்பு ஏற்படும். எதிர்பார்க்காத வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். இருக்கின்ற இடத்திலேயே நல்ல சம்பளம் அல்லது வேறு வேலை வாய்ப்பு நல்ல சம்பளத்துடன் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பான தொழில்கள் செய்வதற்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். புதனும் சுக்கிரனும் சேர்வது லட்சுமி நாராயண யோகத்தை உண்டாக்கும். தொழில் நன்றாக இருக்கும். நல்ல மனை அமையும். எதிர்பார்த்த மனைவி கணவன் அமைவாங்க. திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுப காரியங்கள் நடக்கும். அப்பாவின் தேவைகளை செய்து கொடுப்பீங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை சில பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து மேலே வருவீங்க. தொழில் நன்றாக இருக்கும். வருமானத்துல லாபம் உண்டாகும். வீடு மனை வாங்கும் யோகம் கட்டாயமா உண்டாகும். மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். மற்றவரிடம் அனுசரித்து செல்வதன் மூலம் வீண் பிரச்சனை வராமல் தடுக்கலாம். சிறிய விஷயத்துக்கு கூட யோகம் வருங்க. பெரிய யோகமா மாத்தி கொடுக்கும். சின்ன விஷயம் செஞ்சீங்கன்னா கூட கட்டுப்படுத்தும் தன்மையை உங்களுக்கு வருங்க. திடீர் பண தேவை உண்டாகலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான வீண் அலைச்சல் ஏற்படும். வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசுவது நன்மையை தரும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வருவதில் தாமதம் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிர்வாகம் பற்றி யாரிடமும் விமர்சனம் செய்யாமல் இருப்பது நன்மையை தரும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு தாமதப்படலாம். குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு டென்ஷன் தருவதாக இருக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசியிருக்கும் முடிவுகள் நல்ல பலன்களை தரும். பிள்ளைகளிடம் அனுசரித்து செல்வது, அவர்கள் போக்கில் விட்டு பிடிப்பதும் நல்லதுங்க. பெண்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்துவது நன்மையை தரும். மாணவர்களுக்கு சக மாணவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். மிகவும் பொறுமையுடனும் கவனமாகவும் பாடங்களை படிப்பது அவசியம். உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில மூல நட்சத்திரம் தன்னம்பிக்கையுடன் துணிச்சலாக எதிலும் ஈடுபட்டு வெற்றி காண்பீங்க. எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். இரவு பகலாக உழைக்க வேண்டியிருக்கும். அடுத்தவர் வேலையையும் தானே செய்யும் நிலை உருவாகும். எனினும் உதவிகள் கிடைக்கும். வரவேண்டிய பணம் இழுபறியாக இருந்தாலும் வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்திலிருந்து சந்தோஷமான செய்திகள் வரும். தொண்டர்கள் உங்கள் சொல்படி நடந்து கொள்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அடுத்ததா பூராட நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண கடுமையாக உழைக்க வேண்டி இருக்கும். கல்விக்கான செலவுகள் கூடும். கொடுத்த வேலையை சரியான நேரத்தில் செய்து பெயர் எடுப்பீங்க.
பல விதத்திலும் பண வரத்து உண்டாகும். ஆனாலும் சுப செலவுகள் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் நன்றாக நடந்து முடியும். அடுத்ததா உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்துல வேகமான முன்னேற்றம் இருப்பது கடினம்ங்க. சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் பொழுது கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மற்றவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காமல் இருப்பது நன்மையை தரும். எதை செய்து முடிக்கும் சாமர்த்தியம் வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபடுவீங்க. வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் நாக தேவதையை வணங்குவது நன்மையை தரும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கெட்டியா பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.